Watching videos without subscribe is injurious to YouTubers. மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
Hi மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்க உங்களோட A2Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரெல்லாம் வீடு பார்த்துட்டு இருப்பாங்க அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. அழகழகான வீடுங்க நம்மளோட சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். பட்ஜெட் வைஸில் உங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. உங்களோட மனசுக்கு பிடிச்ச வீடு அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து ஒரு 1010 Sqft of லேண்டில் கட்டின வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 930 Sqft, 998 Sqft கட்டின வீடு தாங்க. இந்த ரெண்டு வீடு அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 81 Lakhs வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 82 Lakhs வரும். 1010ல் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் நல்ல லைட் எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டி. போரூர்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தான். ஒரு 24 ஃபீட் ரோடில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் அவைலபிள் இருக்குங்க. ஸோ பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோக் பீட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து வாட்டர் கனெக்ஷன்லாம் இப்போ வந்து புதுசாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு கேட்டு தான் போட்டிருக்காங்க. அது நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு பக்காவான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டு தான் பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது கார் பார்க்கிங்க. கார் பார்க்கிங்கில் ஃபுல்லாகவே ரஃப் டைல் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் இங்கே கொடுத்துருக்காங்க. படிக்கட்டுக்கு அடியில் உங்களுக்கு வந்து ஒரு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு டேப் இருக்குங்க. ஸோ பார்க்கும்போதே ஒரு சூப்பரான ஒரு லுக்காக இருக்குது. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக் தான் பார்த்துருக்கோம். கார் பார்க்கிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷன் டைல் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து ஒரு 3D tail நல்ல ஒரு டிசைனாக இருக்குங்க. இது வந்து செட்பேக் ஏரியா தான். செட்பேக் ஏரியா நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குங்க. ஸோ மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுத்தை பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. சவுத்தில் இந்த டோர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கார்விங் டிசைன் வச்சு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா ஹாலுங்க. ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12க்கு 17 சைஸில் நல்ல ரெண்டு விண்டோ வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க பார்க்குறோம். மேலே வந்து ஸ்பாட் லைட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு லுக்கு. டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு 2x2ல் 4x2ல் ஒரு டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டும் நல்ல ஒரு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டு இங்கே வந்து பூஜா ரூம் யூனிட்டுங்க.
கபோர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உட்டன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நல்ல ஒரு குவாலிட்டியான இதுதான் இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் வந்து ஃப்ளஷ் டோர் தான். நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோன்னா இந்த பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 13ன்ற சைஸில் இந்த பெட்ரூம்ங்க. மேலே வந்து ஃபுல்லாகவே வந்து அழகாக பட்டி பார்த்து உங்களுக்கு வந்து லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஷெல்ஃப் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வுடன் ஃபினிஷ் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. இந்த அட்டாச் டாய்லெட்டோட டோரும் நல்ல ஒரு க்ரே கலரில் பண்ணியிருக்காங்க. அட்டாச் டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரே காம்பினேஷனில் மேலே வந்து வென்டிலேட்டர் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து டாய்லெட் பாக்ஸு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறது நல்லாயிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து 5க்கு 7 சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூமோட டோரு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எலிகன்ட் ஸ்டைலில் ஃப்ளஷ் டோர் தான். இது நல்ல ஒரு டிசைனர் இதில் அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே என்ட்ரானோட இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்ட் வீடுங்க. உங்களுக்கு வந்து லைட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து அவங்களே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷின் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கிளாஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூம்ங்க, காமன் டாய்லெட்டு. இது வெஸ்டர்ன் கிளாஸட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இதில் வரும் டாய்லெட் பாக்ஸ்லாம் எல்லா ப்ரொவிஷனும், டவல் ராடு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் கிச்சனுங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கிரே அண்ட் எல்லோ காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து இன்டீரியர் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து நல்ல வுட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு, சிம்னிக்கு ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து சிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல உங்களுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட்பேக் ஏரியாவுக்கு போகிற ஒரு டோருங்க. இதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மோட்டருக்கு சுவிட்சும் கொடுத்துருக்காங்க. இது வந்து சப்மர்ஜ் மோட்ரு, அதோட சுவிட்ச் இங்கே கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரான இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா. சர்வீஸ் ஏரியாவும் நல்ல ஒரு சூப்பராக ஒரு கிராண்டியான லுக்கில் சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இங்கே எங்கள் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இருக்குங்க. ஸோ மெயின் Kovur main road வந்து ஒரு 500 மீட்டர்ஸ் நீங்கள் வந்து ரீச் ஆகிடலாம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது என்ன ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோ அடுத்து உங்களை சந்திக்கிறேன். தான் பை நன்றி பாரதி. எல்லாருக்கும் டாட்டா, see you, bye.
ஹாய் மக்களே, ஒரு சூப்பரான வீட்டோட வீடியோ பார்த்துருக்கீங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் ஒரு பக்காவான குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்கோங்க. இந்த வீடை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாருன்னா வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை ரெஃபர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அடுத்த அழகான வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி.